என்னைய நான் ஒரு பையன், என்னைய இப்படி பண்ணாங்கன்னா கூட நான் எப்படியோ ஃபேஸ் பண்ணுவேன். சுமதி அக்கா கூட நான் பழகுற வரைக்கும் எனக்கு நல்லா தெரியும். அந்த அக்கா இந்த மாதிரி இவங்க சொல்ற மாதிரி கேவலமான பிஹேவியர் பண்ற ஆளே கிடையாது. அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு பிள்ளைய வளர்க்குறான் அப்படிங்கிறதுலாம் அவளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வர எல்லாருக்கும் தெரியும். அவளுக்கு இருக்கிற ஒரே ஒரு இது என்னன்னா, அவன் வந்து தன்னை சந்தோஷமா இருக்கிற மாதிரி காட்டிக்கணும்னு முயற்சி பண்ணுவான். ஆனா அவன் உள்ளுக்குள்ளதான் சந்தோஷமா இருக்கவே மாட்டான். ஆயிரம் அவன் கவலைக்குள்ள வச்சிருப்பான். சந்தோஷமா இருக்கிற மாதிரி சுமதிக்கா வெளியே காட்டிக்க முயற்சி பண்றதுனால வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு இது எப்படி சந்தோஷமா இருக்கலாம் புருஷன் இல்லாம அப்படிங்கிறதுனால நிறைய கமெண்ட்ஸா போட்டு தாக்குறாங்க. இப்ப கூட அந்த அக்கா அவ்வளவு தூரம் வெளியில வந்து சொல்லியும் கூட நிறைய பேர் இந்த மாதிரி நெருப்பு இல்லாம புகையாது, ஏதாவது தப்பு இல்லாம இப்படி நடக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்களோட அசம்ஷனை மட்டும் வச்சு பேசிட்டு இருக்கீங்க.
இந்த மக்கள் பார்வை சித்ரா இருக்காங்களா, அவங்க வந்து பல யூடியூபர்ஸ், தேவையில்லாத யூடியூபர்ஸ்லாம் வம்புக்கு இழுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இப்போ மணிபுரம் வந்து வம்புக்கு இழுத்தாங்க. என்னென்னா, கலாட்டா சேனலில் கொடுத்த இன்டர்வியூவில் வந்து மணிபுரம் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்பான விஷயத்தை வந்து மணிபுரம் வந்து சேர்த்து வச்சு பேசுனாங்க, ஓகேங்களா. ஸோ அந்த கடுப்பான மணிபுரம் வந்து இந்த சித்ராவுக்கு வேறு வேலையே இல்லையா, சும்மா தேவையில்லாத யூடியூபர்ஸ் எல்லாம் வம்பு இழுத்துட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோட வந்து இப்போ வந்து யூடியூப்பில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில் சுமதிக்கும் சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாங்க, ஓகேங்களா. நான் அவ கூட அதாவது ஃப்ரெண்டாக பழகுற வரைக்கும் எந்த ஒரு அந்த பொண்ணு தப்பான பொண்ணே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சுமதியை பற்றி சப்போர்ட் பண்ணி பேசினாங்க, ஓகேங்களா. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்கள பிடிச்சி அவங்களோட வீடியோஸ் பார்த்த எல்லாருக்குமே அவங்கள பற்றி நல்லாவே தெரியும். அவங்க தப்பான பொண்ணே கிடையாது, அவங்களுக்கு யூடியூப் மூலமாக நல்லா வருமானம் வருது, ஏன் அவங்க தப்பான இடத்துக்கு போகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாங்க, ஓகேங்களா. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ செம்ம வைரலாக போயிட்டுருக்கு, அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.